மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூல திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் நடைபெற்று வரும் ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்து லீலை இன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோவில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான ஆவணி மூல திருவிழா கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவை ஒட்டி தினமும் சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிலையில் சுந்தரேஸ்வரர் திருவிளையாடல்களை விளக்கும் வகையில் நடைபெறும் இந்த ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்து திருவிளையாடல் வைகை ஆற்று பகுதியில் அமைந்துள்ள புட்டுத்தோப்பு சொக்கநாதர் திருக்கோவிலில் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை மற்றும் மீனாட்சி அம்மன் மேளதாளங்கள் முழங்க பரிவாரங்களுடன் புட்டுத்தோப்பு மண்டபத்தில் எழுந்தருளினர். அதேபோன்று பாண்டிய மன்னனாக திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகப்பெருமானும் திருவாதூரிலிருந்து மாணிக்க வாசகரும் மண்டபத்தில் எழுந்தருளிட தொடர்ந்து நடைபெற்ற பூஜைகளை அடுத்து சொக்கநாதர் கோவிலில் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை திருவிளையாடல் நடைபெற்றது. வெள்ளம் வரும் வைகையில் கரையை அடைக்காமல் சுவாமி தூங்குவது, அதனை பார்த்த மன்னர் பொறுப்பிரம்பாமல் சுவாமியை அடிப்பது போன்றவற்றை கோயில் பட்டர்கள் சுவாமியாகவும் மன்னனாகவும் வேடமிட்டு திருவிளையாடலை அரங்கேற்றினர். தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் தங்கத்தட்டில் மண் சுமக்கும் கோலத்தில் பிரியாவிடையுடன் காட்சியளித்ததை பக்தர்கள் ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். ஆவணி மூல திருவிழாவின் முக்கிய நிகழ்வு என்பதால் விழாவில் மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலையில் இருந்தே விழா நடைபெறும் புட்டுத்தோப்பில் குவிந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. மேலும் விழாவை முன்னிட்டு பல வகை சுவை கொண்ட புட்டு விற்பனையும் மும்முரமாக நடைபெற்றது.
சிவனே போற்றி. மிக அழகாக அரிமர்த்தன பாண்டியன் இப்பொழுது வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் அந்த அற்புதமான சொக்கநாத பெருமான் மீது பிரம்பு கொண்டு அவன் அடிக்கவில்லை. பக்கத்திலே கொண்டு போகிற பொழுதே அங்கே ஆளால சுந்தரன் மீது பட்ட அடி உலகத்து உயிர்கள் மீது பட்டு எல்லாம் வல்ல இறைவன் தான் அந்தர் யாமி, எல்லா பொருள்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை உலகத்திற்கு நிகழ்த்திய அற்புதமான திருவிளையாடலிலே இருக்கிற அத்தனை பேரும் மனம் மெய் மொழியினாலே வணங்கினால் போதும். அதை பார்க்க முடியவில்லையே என்கிற வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். இதோ இங்கே அற்புதமாக அந்த கரையை அடைப்பதற்காக இதோ ஆளால சுந்தரன் வருகிறார் வருகிறார்.
அம்மா அப்படியே வழிய விடுங்கம்மா.
அமைதியாக இருக்கிறவங்க வழிவிட்டு இந்த திருவிளையாடலுடைய நிறைவு பகுதிக்கு நாம் கொண்டிருக்கிறது. தங்க மண்வெட்டி கொண்டு எம்பெருமான் அற்புதமாக அங்கே மண்ணை எடுத்து அந்த சக்தி நம்முடைய பிறவியாகிய பெருங்கடலை நீந்துவதற்கு சிரமப்படுகிற நமக்கு பிறவி பிணியை நீக்குபவனாக ஆளால சுந்தரன். அற்புதம் அற்புதம் அற்புதம், ஆகா அழகு அழகு என்று சொல்லுகிற அளவிலே சங்கநாதம் முழங்கிக் கொண்டிருக்கிறது. எம்பெருமான் சொக்கநாத பெருமான் திருவிளையாடல் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நம்மையெல்லாம் கடைத்தேற்றம் செய்வதற்காக மங்கள வாத்தியம் முழங்கி நாம் திளைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
புட்டுத்தோப்பு மதுரை ஆரப்பாளையத்தில் புட்டு சொக்கநாதர் கோயிலில் கிட்டத்தட்ட நிறைய வருடங்கள் அவருக்காக சேவையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்தியம்மைக்காக ம பிட்டுக்கு பிரமடிப்பட்ட லீலை வந்து வருடா வருடம் ஆவணி மாதம் பூராட நட்சத்திரத்தன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறும். மீனாட்சி புட்டு சொக்கநாதர் கோயில் அங்கேருந்து மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து சொக்கநாதர் இங்கே எழுந்தருளி அந்த லீலை வந்து இங்கே நடக்கும். இந்த கோயிலில் அரசர் வந்து சொக்கநாதரை புட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு தூங்கிடுவார். அதை வந்து மடை அடைக்கிறதுக்காக தூங்கவும் அரசர் வந்து அடிக்கிற இடம்ன்றதுனால அங்கே அரசர் அடி. இந்த லீலை வருட வருடம் இங்கே நடந்துட்டு இருக்குது. வந்தியம்மைக்காக தனக்கு நிகரான தனி சந்நிதி கொடுத்த இடம் வந்து இந்த மதுரை புட்டு சொக்கநாதர் கோயில்.